ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமக. ஸ்ரீமத் பாகவதம். செவிக்கு இனிய கதையை கேட்கலாமா? ஸ்ரீ கிருஷ்ணன் மதுரைக்கு போய் கம்சனை கொன்றதையும் அப்புறம் துவாரகைக்கு சென்று அங்கு நடத்தின செயல்களையும் பார்க்கலாம். இப்ப உத்தவர் சொல்றார், ஸ்ரீ கிருஷ்ணன் தனது தாய் தந்தையான தேவகி வசுதேவர்களை கூட அவளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சுண்டு பலராமனோட நந்த கோகுலத்திலேருந்து மதுரைக்கு வர்றார். மதுரைக்கு வந்துட்டு அங்க அந்த சத்ரு கூட்டத்தோட தலைவனா இருக்கிற கம்சனை தன்னோட தேஜஸால அடிச்சு பிராணனை எல்லாம் அவனோட பிராணனை தொலைச்சிட்டு உயர்ந்த ராஜ மஞ்சத்திலேருந்து அவனை பூமியில கீழே தள்ளி இழுத்துடுறார். அப்புறம் சாந்தீபினிங்கிற உபாத்தியாயர் அவரோட குரு கிட்ட போய் எல்லா வேதம் எல்லாத்தையும் கத்துண்டு சமுத்திரத்துல பஞ்சனன் என்னும் அசுரனால அந்த குருவோட குழந்தைய வந்து அந்த அசுரன் அவனோட முழுங்கிடுறான். அவன் அந்த அவனோட சண்டை போட்டு அந்த வயத்துலேருந்து அவனோட வயத்தை பிளந்து அந்த குழந்தைய அழிச்சுன்னு வந்து அந்த அந்தனருக்கு குரு தட்சணையா கொடுக்கிறார். மகாலட்சுமியான சௌந்தரியத்துடன் இருக்கிற ருக்மணி தேவிய விவாகத்திற்காக ருக்மி வந்து இவரை அழைக்கிறார். இப்போ சிசுபாலன் முதலிய ராஜாலாம் பார்த்துன்னு இருக்கும் போதே அவ தலையில காலை வைக்கிற மாதிரி அவர்களை பொருட்படுத்தாமல் காந்தர்வ விவாகம் விதியின்படி மணம் புரிய விரும்பி திகழ்கின்ற ரதத்துல ஏறிண்டு வந்து தன் பாகமாகிய ருக்மணியை பறித்து கொண்டு கிளம்பிடுறார்.
அப்புறம் மூக்கு குத்தாம இருக்கிற கொழுத்து இருக்கிற ரிஷபங்களெல்லாம் மூக்காங்கயிறு போட்டு அடக்கி நக்னஜித்தின் புதல்வியா இருக்கிற சத்யபாமாவை ஸ்வயம்வரத்துல மணம் புரிகிறார். அந்த ரிஷபங்களெல்லாம் அடக்கி அவளை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டு பல ராஜாக்களும் வந்து முயன்று ஆனால் அணுக முடியாம அவள்லாம் வந்து நம்மளை போல பலேஸ்வர் யாருமே இல்லை அப்படிங்கிற அபிமானம் அவளுக்கு தொலைஞ்சு போகிறது. அப்பெண்மணியை ஆசைப்படுபவர்களும் அறிவில்லாத மூடர்களும் ஆயுதம் ஏந்தி இருக்கிறவாளும் பல ராஜாக்களையும் தான் அவரது ஆயுதங்களில் சிறிதும் அடிபடாமலே இவர் வந்து ஜெயிச்சுடுறார். அவர் ஒத்தருக்கும் உட்படாத சுதந்திரனா இருந்தாலும் ஸ்திரீகளுக்கு பரதந்திரனான அற்பன் மாதிரி தனது அன்பிற்கு இடமான சத்யபாமையோட இஷ்டத்துக்காக சொர்க்கலோகத்திற்கு போய் பாரிஜாத்த விருட்சத்தை பறிச்சு கொண்டு வரார். அங்கேருந்து எடுத்துன்னு வரார். அந்த பாரிஜாத விருட்சத்துக்காக வஜ்ராயுதம் வச்சுருக்கிற தேவேந்திரன் அங்க இருக்கிற ஸ்திரீகளால தூண்டப்பட்டு தேவகணங்களோடு கூடி கோபத்தினால கண் தெரியாமல் அந்த விருட்சத்தை பறித்து கொண்டு போகிற பகவானை எதிர்த்து யுத்தம் செய்ய வரான். இந்த தேவேந்திரன் ஸ்திரீகளுக்கு விளையாட்டு மிருகம் போன்றவன். அவளுக்காக ஸ்ரீ கிருஷ்ணனை எதிர்த்து யுத்தம் செய்ய வந்தான். உலகங்கள் எல்லாமே கிருஷ்ணனுக்கு உட்பட்டது அப்படிங்கிறத தேவேந்திரன் வந்து உணரல. ஐஸ்வர்யங்கிற மதம் இருக்கிறதுனால எல்லாம் தன்னுடையது தான் அப்படின்னு அதனால ரொம்ப பிரமிச்சுண்டு இருந்தான். ஸ்ரீ கிருஷ்ணனும் சகல ஜெகநாதன். அதனால அவன் அந்த பாரிஜாதத்தை கொண்டு வர்றது சரிதானே, இதுல வந்து ஒன்றும் தப்பு இல்லையே. அவன் ஸ்திரீகளுக்கு உட்பட்டவனா இருக்க மாட்டான். இந்திரன் வந்து தன்னோடது இல்லாத பாரிஜாதத்தை தன்னுடையது தான் அப்படின்னு நினைச்சது அஞ்ஞானத்தின் காரியம்தான். அந்த மாதிரி யுத்தத்திற்கு எதிர்த்துண்டு வந்த தேவேந்திரனை ஜெயிச்சு பாரிஜாத விருட்சத்தை பறித்து கொண்டு வந்தான்.
தன் சரீரத்தினால ஆகாயத்தையே விழுங்குற மாதிரி வளர்ந்து இருக்கிற நரகாசுரனை ஸ்ரீ கிருஷ்ணன் யுத்தத்தில் தனது சக்கராயுதத்தால அடிச்சுடுறாரு. அப்ப பூமி தேவி தன்னோட புதல்வன் இங்கனம் அடிபட்டதை பார்த்துட்டு கிருஷ்ணனை பிரார்த்திக்கிறா. அவனும் தான் எவ்வளவு எடுத்துண்டது போக மீதி இருக்கிற கருகூலம் ராஜ்யம் முதலியத்தை எல்லாம் அந்த நரகாசுரனோட பிள்ளைக்கு கொடுத்து அந்த நரகாசுரனுடைய அந்தப்புறத்திற்குள் பிரவேசித்தான். அந்த அந்த அந்தப்புறத்துல போனாக்க நரகாசுரனால நாலு பக்கத்துலேருந்தும் கொண்டு வர பெற்ற ராஜ கன்யைகள் ஆர்த்த பந்துவாகிய வருந்தினவர்களுக்கு பந்துவாகிய ஸ்ரீ கிருஷ்ணனை கண்டு உடனே எழுந்திருந்து சந்தோஷம், லஜ்ஜை, அனுராகம் ஆகிய இவற்றால் தூண்டப்பெற்று கண்ணோக்கங்களால் அவனை எதிர்கொண்டு அங்கீகரித்தார்கள். இங்கனம் தன்னை பிரீதியுடன் அங்கீகரித்த அம்மாதரார் மணிகள் அனைவரையும் ஒவ்வொருத்திக்கும் தனித்தனியே ஏற்பட்ட கிரகங்களில் ஒரே முகூர்த்தத்தில் தன்னுடைய சங்கல்பத்தினால் தானும் பல உருவங்களை உடையவனாகி முறையின்படி பாணிகிரகணம் செய்து கொண்டான், மணம் புரிந்தான். அவர்கள் எல்லோரையும் மணம் புரிந்த பின்பு தனக்கு உட்பட்ட பிரகிருதியின் வளர்த்தி இத்தகையதென்று வெளிப்படுத்த விரும்பி ஒவ்வொரு பாரியையிடத்திலும் எல்லா விதத்திலும் தனக்கு உரியராயிருக்கின்ற 10 பிள்ளைகளை பெற்றான். காலயவனன், மாகதன், சால்வன் முதலியவர்கள் தமது சைன்யங்களோட எதிர்த்து வந்து தன் பட்டணத்தை தகையும் தருணத்தில் அவர்களில் சிலரை ஸ்ரீ கிருஷ்ணன் தானே வதைத்தான். தன்னை சேர்ந்த புருஷ சிரேஷ்டர்களான பீமார்ஜுனாதிகளுக்கு தன்னோட திவ்ய தேஜஸை கொடுத்து அவர்களை கொண்டு சில பேரை கொல்வித்தான். சம்பரன், த்விவிதன், பல்வலன் முதலியவர்களையும் மற்றும் சிலரையும் பிரத்யும்னன், பலராமாதிகளை கொண்டு கொல்வித்தான். பாணன், முரன், தந்தவக்திரன் முதலியவர்களை தானே கொன்றான். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து.